மனோ சாரோட பயணம் எப்படி இருக்கும் அது?
அது சொல்லவே வேணாம். அதெல்லாம் பயங்கர ஜாலியாக நிறைய அனுபவங்கள் அதெல்லாம் வந்து எனக்கு இன்னொரு அப்பா பார்க்குற மாதிரி அவரை.
ஸோ இந்த இதில் கச்சேரி பண்ணும்போது நடந்த நகைச்சுவையான விஷயங்கள் பயங்கரமாக நினச்சி நினச்சி சிரிச்சதுன்னா இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்குங்க. அது மாதிரினா என்ன இருக்கு?
நிறைய இருக்கு. கச்சேரியிலேயே நிறைய அனுபவம் இருக்கு. நிறைய அனுபவம் அதெல்லாமே. அது ஒன்று ரெண்டுனே சொல்ல முடியாது. ஒரு வாட்டி ஒரு பாடகி உட்காந்துருந்தாங்க. அம்மா அடுத்த பாட்டுன்னு பார்த்தா காணோம். அவங்க பார்த்தா பின்னாடி விழுந்துட்டாங்க, ஸ்டேஜ் பின்னாடி.
ஐயோ சார். சில பேர் அப்படியே சங்கீதம் தெரிஞ்ச மாதிரியே ரசிக்கிற ஒரு சில குரூப் தான்.
தப்பு தப்பா தாளம் போட்டுட்டு இருப்பாங்க.
6 8 சாங் ஒன்று போயிட்டு இருக்குங்கும் போது இல்லை
அது போட்டுட்டு இருப்பாங்க. நமக்கு அதை பார்க்கும்போது சிரிப்பா வரும். சில நேரம் நம்ம அந்த தாளத்தை பார்த்து நம்ம தாளத்தை மிஸ் பண்ணிடுவோம். அது மாதிரி அது அப்புறம் ரொம்ப நேரம் வாய்ப்பு நான் ரொம்ப சிரிச்சு பாட்டெல்லாம் விட்டுருக்கேன் நான்.
பாடும்போது சிரிச்சிருக்கீங்களா? சிரிச்சிருக்கீங்களாக்கா? ஏதாவது ஒரு அனுபவம் அதான் சொல்லுங்கம்மா.
நம்ம நிறைய பேரோட பாடும்போது மனோனாலாம் ரொம்ப சில நேரம் ரொம்ப கலாட்டா பண்ணிடுவார். விட்டுடுவோம், பாட்டை விட்டுருவோம். ஒரு வாட்டி என்னாச்சு, ஒரு அம்மா ரொம்ப சீரியஸாக வந்து கல்யாண வீட்டில் வாய்ப்பு கேட்குறாங்க. அப்பா நான் பாடணும், நான் வந்து மியூசிக் கற்றுக்கிட்டு இருக்கேன், நான் மியூசிக் காலேஜில் நான் மியூசிக் கற்றுக்கணும். ஸோ காலேஜில் மியூசிக் கற்றுக்கோம், நல்லா பாடுவாங்க போல இருக்கு. அப்போ அந்த அம்மா வந்தது, வந்துட்டு மைக் பிடிச்சிட்டு எல்லாம் பண்ணிட்டு வசீகரா அப்படின்னு ஒன்று எனக்கு தாங்கலை சிரிப்பு, தாங்கலை, சிரிப்பே தாங்கலை. எனக்கு கண்ணெல்லாம் தண்ணி வந்து
ஐயோ.
அதில் வேற கோரஸ்க்கு வேற நாங்கள் போய் நிற்கணும் அங்கே பின்னாடி. கேஷ் கூட பாடும்போது பிசுறு விழுந்துரும், சிரிக்க மாட்டேன் நான். ஏதாவது ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாத இடத்துல தான் சிரிப்பேன். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்படிலாம் வந்துருச்சு நமக்கு சிரிப்பு வந்துடும். நமக்கு பாடிட்டு முகேஷ் நிறைய வரும், பேசும்போதே வரும்.
அது முகேஷ் என்ன நிறைய வாட்டி சொல்லியிருக்காப்புல.
பேசிட்டு அக்கா எனக்கு பிசுறு வந்துருச்சுக்கான்னு அவரே சிரிப்பார். எனக்கு வந்து கார் ஓட்டுறது ரொம்ப என்னோட பேஷன்.
அது கரெக்ட்.
அது எனக்கு வந்து நான் கார் ஓட்டணுன்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். எனக்கு வந்து அந்த காரில் தனியாக போய் பாட்டு கேட்டே போகிறது, லாங் ட்ராவல் போகிறது, ஓட்டிகிட்டு வர்றது, அது ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய பேர் திட்டியிருக்காங்க என்ன. ஒரு வாட்டிக்கு ரொம்ப கேவலமாக திட்டினார் எஸ் ஏ ராஜ்குமார்லாம், நீலாம் எப்படிம்மா இதெல்லாம். ஏன்னா சென்னை டு விஜய் இது வைசாக் தனியாக காரில் நானே அங்கேருந்து மறுபடியும் ரிட்டன், இங்கேருந்து விஜயவாடா கார்லேயே அப்படியே ரிட்டன்.
கார்ல நீங்களே
அப்போ சொன்னார், நீ பகலில் ஓகே, தூக்கம் வராது எனக்கு.
தூக்கங்கள்லாம் வராதா? கீரவாணி சார் இப்போ ஆஸ்கர் வாங்கினார்.
ஆமாம், கீரவாணி சாருக்கெலாம் நிறைய பாடியிருக்கேன்.
அவருக்கு ஆரம்ப காலகட்டத்தில் நான் கோரஸ்லாம் பாடியிருக்கேன் அவருக்கு.
ஆ.
அழகன்லாம் நான் கோரஸ் பாடியிருக்கேன் அழகன் படத்துக்கு.
ம்.
அப்போல்லாம் வந்து கச்சேரியில் இருக்கும்போது கொஞ்சம் கோரஸ்லாம் பாடியிருக்கேன் நான் அவருக்கு.
ஓ.
அவருக்கு வந்து ஸ்பெஷலாக அவருக்கு மட்டுமே ரீ ரெக்கார்டிங்லாம் நிறைய அந்த வாய்ஸ்லாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் நாங்கள் பாடியிருக்கோம் நிறைய. அவங்க சிஸ்டர்ஸும் நான், ஸ்ரீலேகா அவங்க சிஸ்டர் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க மியூசிக் டைரக்டர் அவங்க ஸ்ரீலேகான்னு சொல்லிட்டு தெலுங்குல நிறைய படம் பண்ணியிருக்காங்க.
ஆ ஓகே. ஆ
அவங்க நான் எல்லாமே கோரஸில் பாடியிருக்கோம்.
கிரேட்.
ஸோ கீரவாணி சாருக்கு நிறைய பாடியிருக்கேன். அதே மாதிரி கன்னடத்தில் பார்த்தீங்கன்னா அம்சலேகா சாருக்கு பாடியிருக்கேன், சாது கோகிலா சாருக்கு பாடியிருக்கேன், அப்புறம் குருகிரண் சாருக்கு, டாப்பில் இருந்த எல்லாருக்குமே நான் பாடியிருக்கேன்.
பரவாயில்ல. ஆல் மியூசிக் ரஹ்மான் சார், தமிழில் ரஹ்மான் சாருக்கு, கார்த்திக் ராஜா, அவங்க அனிருத்,
பாடலைன்றது தமிழில் இவங்களுக்கெல்லாம் நான் பாடினேன். ரகுமான் சார், ஏன்னா யுவன் சங்கர் சாருக்கும் ஒரு படம் பாடினேன், புதுக்கோட்டைன்னு ஒரு படம் பாடினேன், அதில் பாட்டு வரல. அதுக்கப்புறம் இது ராஜபாட்டை, வில்லாதி வில்லன்கள் எல்லோருமே என்னை விலை பேச வந்தார்களே, அந்த பாட்டு.
ராஜபாட்டு. ஆ, அந்த பாட்டுடைய ஷூட்டிங் வந்து தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது. அந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தான் நம்ம தீபாவளிக்கு ஊருக்கு கிளம்பணும்னு பாஸ்கர் சத்தியம் தேடி சொன்னோம்.
ஓ,
நாங்கெல்லாம் காரில் கிளம்புனோம் இங்கே ஏவிஎம் ஸ்டுடியோவில்.
அது அது அந்த படத்தில் பாடினேன்.
ஸோ இப்போது மனோ சாரோட பயணம் எப்படி இருக்கும் அது?
<laughs> அது சொல்லவே வேணாம், அதெல்லாம் பயங்கர ஜாலியாக நிறைய அனுபவங்கள் அதெல்லாம். <laughs> மனோண்ணா வந்து அவர் ஒரு பின்னணி பாடகர், ஒரு இவ்வளோ படங்கள் பாடியிருக்காரு, இவ்வளோ படங்களுக்கு இசைக்கு வந்து உதவியாளராக இருந்திருக்காரு. அப்படிலான்ற ஒரு இதுவே இல்லை. அவர் எப்பயுமே ரொம்பவே நம்மளை வந்து ரொம்ப அந்த கம்ஃபர்ட் இதில் தான் வச்சுப்பார். எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் எங்கள் அப்பா வந்து என்னை பேரிட்டு கூப்பிட்டதே இல்லை. என்னை வந்து மாலதி அப்படின்னு கூப்பிட்டதே கிடையாது. தள்ளிமா அப்படின்னு தான் கூப்பிடுவார் என்ன. அம்மா நான் தள்ளி, நான் பங்காரம், நான் அம்மா அப்படி தான் கூப்பிடுவார். அதே ஸ்டைலில் அம்மா தள்ளி செப்புமா அப்படின்னு கூப்பிட்றது மனோண்ணா மட்டும்தான். ஸோ அதனால் வந்து எனக்கு இன்னொரு அப்பா பார்க்குற மாதிரி அவரை. அதனால் அவருடைய நிறைய மேடைகள், நிறைய நிறைய மேடைகள் பாடியிருக்கேன் அவருடைய. ஆரம்ப அவர் நீ ஒரு காதல் சங்கீதம் விட்டாம தேன்மொழி தேன்மொழி என்ன அப்போ வந்து ரூமில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தார். அப்போ வந்து தினானா ப்ரோக்ராம் தான் நாங்கள் போகிறோம், தினா சாரோட ப்ரோக்ராம் தான். ஏதோ ஒரு ஆமாம், அதை வந்து மேடையில் பாடுறாரு.
தேன்மொழி தான் அவருடைய ஃபர்ஸ்ட் பாடல் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு ரூமில்.
பிளேபேக்கில் ஆக்சுவலாக என்னன்னா தேன்மொழி பாட்டு வந்து மலேசியா வாசியனுக்கு ஒரு பிளேபேக்.
ஓ
அந்த படத்துல 3 பேர், ராகவேந்தர், மலேசியா வாசுதேவன், ராதாரவின்னு நினைக்கிறேன். 3 ஆர்டிஸ்ட் வருவாங்க.
ஆமாம், அந்த பாட்டை வந்து ரூமில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
தேன்மொழி இந்த தேன்.
ஸோ அப்போது மனோண்ணாவோட ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் அது எனக்கு. அப்போதுலேருந்து நான் சொல்கிறது எனக்கும் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நினைக்கிறேன்.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம், என்னோட கல்யாணத்துக்கும் முன்னாடி அப்போ அது. ஸோ அப்படியாக மனோனாவோட இப்போ வரைக்கும் அண்ணா தங்கைன்ற அந்த ஒரு அற்புதமான, அவர் பாடகர், நான் ஒரு பாடகின்றதை தாண்டி அவங்க ஃபேமிலியில் நான் ஒருத்தியாக இருக்கிறது வந்து எனக்கு
அற்புதம்.
எது ஒன்றும் எனக்கு ஏதாவது ஒரு கொஞ்சம் மனசு கஷ்டம் அப்படின்னா கூட அண்ணா கிட்ட சொல்லுவேன். நான் இது பிரச்சனை, நான் பிரச்சனை அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்கிறேன். சொல்லக்கூடிய அளவுக்கு என்னை வந்து அவங்க வீட்டில் ஒருத்தியாக என்னை வச்சிருக்கிறாரு. ஸோ
ஸோ இந்த இதில் கச்சேரி பண்ணும்போது நடந்த நகைச்சுவையான விஷயங்கள் பயங்கரமாக நினச்சி நினச்சி சிரிச்சதுன்னா இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்குங்க. அது மாதிரினா என்ன இருக்குது?
நிறைய இருக்குது.
மனோசார்னு இல்லை, எனி திங் ஸ்பெஷல்.
இல்லை, நாங்கள் கச்சேரியிலேயே நிறைய அனுபவம் இருக்குது, நிறைய அனுபவம் அதெல்லாமே. அது ஒன்று ரெண்டுனே சொல்ல முடியாது. ஒரு வாட்டி ஒரு பாடகி உட்காந்துருந்தாங்க. அம்மா அடுத்த பாட்டுன்னு பார்த்தா காணோம். அவங்க பார்த்தா பின்னாடி விழுந்துட்டாங்க, ஸ்டேஜ் பின்னாடி.
ஐயோ சார், ஆக்சுவலா நீங்க ரொம்ப கேஷுவலா டக்குன்னு
யாரும் கவனிக்கல.
ஐயோ
அப்பெல்லாம் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கட்ட கட்டையாக இருக்கும்.
ஆமா.
நாங்கள் மாட்டு வண்டியிலெல்லாம் கூட பாடியிருக்கோம். அது சின்ன சின்ன இடம் அது. அந்த ஸ்க்ரீன் மாதிரி போடுவாங்க இல்லைங்களா? அம்மா அடுத்த பாடம் காணோம், பார்த்தா பின்னாடி விழுந்துருச்சு அந்த பொண்ணு. ஃபர்ஸ்ட் நமக்கு ஆனால் இப்படி தான் சிரிப்பு வரும். ஒருத்தர் விழுந்துட்டாங்கன்னா நம்ம சிரிப்பு, பாவம் அது. அப்புறமா அதை எழுப்பி அதுக்கு விழுந்த இடம் வேற சாக்கடை,
ஐயோ, அவங்களுக்கு ஏதாவது ஆச்சா?
அது ஒன்றும் ஆகலப்பா. இந்த துணியோட அப்படியே விழுந்துருச்சு அது.
ஆ சரி.
ஸோ அது மாதிரி இது மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். சிலர் வந்து வாலண்டியர் நம்ம அவங்கள கவனிக்கணுன்றதுக்காக சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க ஆடியன்ஸில்.
எது கீழே ஆடியன்ஸா? ஆ
அது இளவட்டங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி சில இதெல்லாம் நடக்கும்.
ஆ
அது வந்து நம்மளுக்கு வந்து சீரியஸாக வராது, காமெடியாக இருக்கும் நமக்கு. அது மாதிரி சிலங்கள் நடக்கும். சிலர் வந்து தன்னையே அறியாமல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க.
ஆ.
அது ஒரு பக்கம் காமெடியாக இருக்கும்.
பாடும்போது அந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் வரும்ல, அந்த குறிப்பாக அந்த மாதிரி மேடை கச்சேரிகளில் கீழே உட்காந்து
இல்லை, மேடை கச்சேரிகளில் தான், மேடை கச்சேரிகளில் தான்
சில பேர் அப்படியே சங்கீதம் தெரிஞ்ச மாதிரியே ரசிக்கிற ஒரு சில குரூப்.
தப்பு தப்பாக தாளம் போட்டுட்டு இருப்பாங்க.
யோசிச்சு பாக்குறேன் நான். ஒரு 6-8 சாங் ஒன்று போயிட்டு இருக்குங்கும் போது இல்லை
அதெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. நமக்கு அதை பார்க்கும்போது சிரிப்பாக வரும். சில நேரம் நம்ம அந்த தாளத்தை பார்த்து நம்ம தாளத்தை மிஸ் பண்ணிடுவோம். அது மாதிரி அது அப்புறம் ரொம்ப நேரம் வாய்ப்பு நான் ரொம்ப சிரிச்சு பாட்டெல்லாம் விட்டுருக்கேன் நான்.
பாடும்போது சிரிச்சிருக்கீங்களா? சிரிச்சிருக்கீங்களாக்கா?
அதை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவேன்.
யாரு கூட இல்லை என்ன மாதிரி பாட்டு ஏதாவது ஒரு அனுபவம் அதான் சொல்லுங்க.
நம்ம நிறைய பேரோட பாடும்போது மனோனாலாம் ரொம்ப சில நேரம் ரொம்ப கலாட்டா பண்ணிடுவார். விட்டுடுவோம், பாட்டை விட்டுருவோம். ஒரு வாட்டி என்னாச்சு, ஒரு அம்மா ரொம்ப சீரியஸாக வந்து கல்யாண வீட்டில் வாய்ப்பு கேட்குறாங்க. அப்பா நான் பாடணும், நான் வந்து மியூசிக் கற்றுட்ருக்கேன், நான் மியூசிக் காலேஜில் நான் மியூசிக் கற்றுக்கணும். ஸோ காலேஜில் மியூசிக் கற்றுக்கோம், நல்லா பாடுவாங்க போல இருக்கு. அவங்க வந்து பார்க்கவும் ரொம்ப டீசெண்டாக இருந்தாங்க. சரி, எங்கள் வீட்டில் அவர் எப்படின்னா டக்குன்னு வாய்ப்பே கொடுக்க மாட்டார். யார் வந்து கேட்டாலும் அந்த ஒரு ஃப்ளோ போயின்னு இருக்கும் கச்சேரி, அதனால டக்குன்னு வாய்ப்பே கொடுக்க மாட்டார். இது வந்து பப்ளிக்ல வந்து மேக்ஸிமம் கொடுக்கவே மாட்டார். கல்யாண கச்சேரினால நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா கல்யாண பார்ட்டிக்காரங்க சொந்தக்காரா இருப்பாங்க. இது பண்ணுவாங்க. அந்த அம்மா வந்து ஏன்னா நான் வந்து இப்போ முகேஷ் கூட பாடும்போது பிசுறு விழுந்துரும், சிரிக்க மாட்டேன் நான். ஏதாவது ரொம்ப கண்ட்ரோல் பண்ண முடியாத இடத்துல தான் சிரிப்பேன். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்படிலாம் வந்துருச்சு நமக்கு சிரிப்பு வந்துடும். நமக்கு பாடிட்டு முகேஷ்க்கு நிறைய வரும், பேசும்போதே வரும்.
அது முகேஷ் என்ன நிறைய வாட்டி சொல்லியிருக்காப்புல.
பேசிட்டு அக்கா எனக்கு பிசுறு வந்துருச்சுக்கான்னு அவரே சிரிப்பாரு. இப்போ நாங்கள் முந்தா நேத்து கச்சேரி முடிச்சுட்டு நானே கார் ஓட்டிட்டு வந்தேன் திருச்சியிலேருந்து, செல்ஃப் டிரைவ்.
ஆ ஆ
நானும் முகேஷும் பேசிட்டே வந்தோம். பேசும்போது நிறைய பிசுறு பேசிட்டு நான் சொன்னேன், முகேஷ் நீ பேசி சிரிக்கிறதுனால தான் முகேஷ் உனக்கு இவ்வளோ பிசுறு வருது அப்படி
ஐயோ என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாப்புல, ஐயோ சிரி மூடாத எனக்கு பயங்கரமா பிரச்சனை வரும்.
அப்படி அவரு பயங்கரமா கெட்டா பக்கன்னு சிரிப்பார், பயங்கர ஹை பிச்சில் சிரிப்பார். அப்போ அந்த அம்மா வந்தது, வந்துட்டு பைக் பிடிச்சிட்டு எல்லாம் பண்ணிட்டு வசீகரா அப்படின்னு ஒண்ணு எனக்கு தாங்கல சிரிப்பு, தாங்கல, சிரிப்பே தாங்கல. எனக்கு கண்ணெல்லாம் தண்ணி வந்து,
ஐயோ
அதுல வேற கோரஸ்க்கு வேற நாங்க போய் நிக்கணும் அங்க பின்னாடி. அதுல எல்லாம் கோரஸ் வருமோ, எனக்கு பாடவே முடியல. எனக்கு எங்கேயாவது வந்து அந்த அம்மா கடைசி வரைக்காவது சேர்ந்துரும்னு பார்த்தேன் பாட்டுல, கடைசி வரைக்கும் சேரல. அப்படி பாடி முடிச்சு அப்பதான் நான் வந்து அந்த பாட்டுக்கு ரொம்ப சிரிச்சேன். இது மாதிரி நிறைய.
ஆனா இன்னைக்கும் ஏதோ ஒரு இதுல இல்ல, ஏதோ ஒரு நாட்டுல இருந்து ஆன்லைன்ல ஜட்ஜ் பண்ணு அப்படிங்கிறாங்க.
ம் ஆமாம்மா ஆமா ஆ
ஒரு சில பேர் அங்கே பாடுறாங்க, நாங்கள் இது பண்றோம். அப்போ நான் வந்து நான் ஜட்ஜ் பண்றேன், முகேஷும் ஜட்ஜ் பண்றாப்புல.
ம்
என்ன பாட்டு வேற வேற மாதிரி இருக்கு, டோட்டலா வேற மாதிரி பாடுறாங்க. வேற மாதிரி பாடும்போது நான் என்ன பண்ணேன், ஸ்கிரீன்ல குனிஞ்சிட்டு குனிஞ்சிட்டு முகேஷ் இல்லை சிரிக்காம
இல்லை, அது சிரிக்காமே இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம், அது கண்ட்ரோல் பண்றதுன்றது.
ஐயோ
இல்லை, இந்த மாதிரி காமெடி நிறைய நடந்திருக்கு, கோபங்கள் நிறைய வாட்டி நடந்திருக்கு. என்னன்னா எனக்கு ரொம்ப அது எல்லாருக்குமே சொல்கிறேன் நான், மேடையில் வந்து ஒரு லைவ் பாடுறதுன்றது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். ரெக்கார்டிங்கில் நம்ம வந்து எத்தனை வாட்டி வேணால் டேக் எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
இப்போ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம் நம்ம, இது நம்ம எதாவது தப்பாச்சுன்னா கூட நம்ம ரீடேக் எடுத்து.
கரெக்டு.
மேடைன்றது அப்படி இல்லை. அப்போ மேடையில் ஒரு பெண்கள் வந்து பாடுறாங்கன்னும் போது ஏதோ ஒரு சூழலில் வந்து பாடுறாங்க. இந்த லேசர் லைட்டுன்னு ஒன்று இருக்கும் தெரியுங்களா, அந்த ரெட் கலரில் ஒன்று, அதை எடுத்துகிட்டு வந்து அடிக்கிறது, இது வந்து எனக்கு பிடிக்காத ஒரு, ரொம்ப எனக்கு வந்து இரிட்டேட் பண்ணுற ஒரு விஷயம்.
ஆமாம் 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 ஆமாம். ஆ,
அதுவும் கண்ணை தாண்டி வேறு இடத்துல அடிப்பாங்க.
நம்ம கண்ணே டிஸ்டர்ப் பண்ணும் அது. ம்
ஸோ அது வந்து எனக்கு அது ரொம்ப ரொம்ப கோவம் வரும் எனக்கு. அந்த லேசர் லைட்டு எங்கேயாவது பார்த்தாலே எனக்கு வந்து நிறுத்திட்டு தயவுசெய்து அடிக்காதீங்கப்பா, லேசர் லைட் மாத்திரம் அடிக்காதீங்க அப்படின்றது ஒரு கட்டத்துக்கு மேலே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் நான். நான் மேடையில் பெருசாக கோவப்பட மாட்டேன். கோவம் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிப்பேன், சிரிப்பு வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிப்பேன், ஏதோ ஒன்று பண்ணிப்பேன். ஏன்னா மேடைன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ம்
நம்மளை அரேஞ்ச் பண்ணுறவங்களா கூட இருக்கட்டும், நம்ம ஒரு திருமண நிகழ்ச்சியோ ஒரு கல்யாண நிகழ்ச்சியோ இது ஒரு கோவில் நிகழ்ச்சியோ நம்மளை கூப்பிடுறாங்கன்னா அந்த கோயிலுக்கு அவங்க கலெக்ட் பண்ணி இந்த குழு வைக்கணும், இந்த பாடகரை கூப்பிடணும், இப்படி நம்ம நிகழ்ச்சி நடக்கணும்னு அவங்க கற்பனை பண்ணி அதை வந்து நடைமுறைக்கு எடுத்துகிட்டு வர்றதுன்றது வந்து ஒரு பெரிய சிரமமான ஒரு சேலஞ்சு தான் அது.
ம் ம்
அந்த தேதிக்கு கரெக்டாக நம்மளும் இருக்கணும், நல்லா இருக்கணும், நம்ம குரல் நல்லா இருக்கணும், நமக்கு அன்றைக்கி எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், ஆடியோ நல்லா அமையணும், ஆடியன்ஸ் நல்லா அமையணும். நம்ம நல்லா பாடி கையை தட்டாமல் இப்படியே நல்லா பாட்டா அதான் ஒன்று பாடுங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாமே அமையணும். அப்போ அந்த மாதிரி இடத்துல அந்த லேசர் லைட் அடிக்கும்போது ரொம்ப கோவம் வரும் எனக்கு. அது அப்போ சின்ன வயசுல ரொம்ப கோவப்படுவேன். இப்போல்லாம் கொஞ்சம் பக்குவமாக, இல்லை ராஜா வேணாப்பா அடிக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த ஸோ அது ரொம்ப பிடிக்காத விஷயம் எனக்கு, மேடையில் பிடிக்காத விஷயம். மற்றபடி ரொம்ப ஜாலியாக எனக்கு அப்புறம் இந்த ஆர்கெஸ்ட்ராவோட பஸ்ஸில் போகிறது ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ட்ராவல்,
ட்ராவல் எனக்கு ட்ராவலிங் ரொம்ப பெருசாக பிடிக்காது. போகணும் சுற்றி பார்க்கணும் அப்படிலாம் இல்லை. எனக்கு ஆர்கெஸ்ட்ராவோட வேனில் போகணும், அவங்களோட பேசிட்டு ஜாலியாக.
அவங்களோட பேசிட்டே போகிறேன்.
ஏன்னா நாங்கள் அந்த அந்த டைம் இருக்கு இல்லைங்களா, லக்ஷ்மண் சுத்தியோட வந்து நாங்கள் வீட்டில் படுத்தா தூக்கம் வராது, பஸ்ஸில் படுத்தா தூங்குவேன்.
ம்.
ஏன்னா அவ்வளோ ட்ராவல் எனக்கு பஸ்ஸில் பழகிடுச்சு. பஸ்ஸில் போய் அப்படி படுத்தோன்னே தூங்கிடுவேன். அந்த ஆட்டம் அந்த ஒரு மாதிரி பஸ்ஸு ஆடி ஆடி போகிறதுல தூக்கம் வந்துடும். எப்படி இருக்கும்னா ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவோம், அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு வேறு ட்ரெஸ் எடுத்துகிட்டு அப்படியே ஊருக்கு போவோம். இது ஃப்ரான்ஸ்லேருந்து வருவோம், அங்கேயே பஸ்ஸு நிற்கும், அங்கேருந்து அப்படியே சிவகாசி கச்சேரி போவோம்.
France to Sivakasi.
Sivakasi இப்படிலாம் நிறைய பிஸியாக இருந்தது. அந்த
இந்த பாட்டில் அந்த மாதிரி காலை ஜப்பானில் காஃபி, மாலை நியூயார்க்கில் அப்படின்னு அப்படி சொல்கிற மாதிரி இல்லை. காலையில் பிரான்ஸில் கச்சேரி, அடுத்த நாள் சிவகாசி.
முதல் நாள் பிரான்ஸில் இருந்திருப்போம், மறுநாள் அப்படியே சிவகாசியில இருப்போம். ஸோ அது மாதிரிலாம் இருந்திருக்கோம் நாங்கள் இருந்திருக்கோம்.
பிரான்ஸ் முதல் சிவகாசி வரை. சூப்பர்.
மேபி அதனால தான் எஸ்பிபி அங்கிள் அதை சொல்லி தான் பாடியிருப்பேன். ஏன்னா அவர்லாம் எவ்வளோ எனக்கு தெரிஞ்சு அதிகமான விமான பயணம் அவர் நிறைய பண்ணியிருப்பார் அவங்க எல்லாமே.
ஆமாம்மா.
ஸோ அது வந்து மிஸ் பண்ணுறேன் இப்போ. இப்போ நீங்கள் கேட்டீங்க தெரியுங்களா, நீங்கள் ஏதாவது டிரான்ஸ்போர்ட் அதெல்லாம் கேட்பீங்களா அப்படின்ட்டு.
ம் ம் ம்
நான் சில நேரங்களில் சொல்லுவேன்ப்பா, காரில் வேணாப்பா, ஆர்கெஸ்ட்ரா வேன் வருதா அதில் கூட வந்துடுறேன் நான், ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு.
ஆ
நாங்கள் இப்போ திருச்செந்தூரில் ஒரு கச்சேரி முடிச்சுட்டு ஆர்கெஸ்ட்ரா வேன்லேயே நான் அவங்களோட வந்தேன்.
ஓகே.
இப்போ அதெல்லாம் ஒரு ஜாலியாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் ஒரு நல்ல மெமரிஸ் நமக்கு, நம்ம சந்தோஷமாக வச்சுக்கிற ஒரு விஷயங்கள் அது எல்லாமே.
ம்
நம்ம தனியாக காரில் வர்றது அது ஒரு, எனக்கு வந்து கார் ஓட்டுறது ரொம்ப என்னோட பேஷன்.
அது கரெக்டு.
அது எனக்கு வந்து நான் கார் ஓட்டணுன்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
என்ன கார் வச்சுருக்கீங்க?
நிறைய வச்சுருந்தேன், இப்போ போலோ வச்சுருக்கேன். ஏன்னா சிட்டி டிராஃபிக்கு அதுதான் கரெக்டாக இருக்குது.
போலோ, ஃபோக்ஸ் வாகன் போலோ.
போலோ வச்சுருக்கேன். எனக்கு வந்து அந்த காரில் தனியாக போய் பாட்டு கேட்டே போகிறது, லாங் ட்ராவல் போகிறது, ஓட்டிகிட்டு வர்றது, அது ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய பேர் திட்டியிருக்காங்க என்ன. ஒரு வாட்டிக்கு ரொம்ப கேவலமாக திட்டினார் எஸ் ஏ ராஜ்குமார்லாம், நீலாம் எப்படிம்மா இதெல்லாம். ஏன்னா சென்னை டு விஜய் இது வைசாக் தனியாக காரில் நானே, அங்கேருந்து மறுபடியும் ரிட்டன், இங்கேருந்து விஜயவாடா கார்லேயே அப்படியே ரிட்டன்.
காரில் நீங்களே
அப்புறம் சொன்னார், நீ பகலில் ஓகே, தூக்கம் வராது எனக்கு.
தூக்கங்கள்லாம் வராதா?
நான் ஓட்டும்போது வேறு யாராவது ஓட்டும்போது தைரியமாக நல்லா ஓட்டாங்கன்னா தூங்குவேன். அது வேற மாதிரி அப்படிலாம் ஓட்டா தூக்கம் வராது எனக்கு.
எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நான் ஓட்டும் போது எனக்கு தூக்கம் எவ்ரி 100 கிலோமீட்டர்ஸ் லைட்டாக ஒரு ஸ்ட்ரெச் இருக்கும்.
இல்லை அது வரும், வரும்போது அப்படி நிறுத்தி டீ சாப்பிட்டு அப்படியே பாட்டு கேட்டுட்டு, பாட்டு அதாவது நமக்கு பிடிச்ச பாட்டு இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் அந்த ட்ராவலிங்கில் கேட்பேன் நான்.